இல்ல என்ன இப்ப இவ்வளவு விமர்சனம் உங்க உங்க மேல வச்சாலும் அவங்க சொல்ல போறது இது ஒரு ஷோ, நான் ஒரு பணம் வாங்கிட்டு நடிக்கிற நடிகர் நடிகைன்னு தான் அவங்க சொல்ல போறாங்க. ஆனா இது சமுதாயத்துல எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும்?
பணம் வாங்கிட்டு நடிக்கட்டுங்க, யார் வேண்டாம்னு சொன்னாங்க? குவாலிட்டியாக நடிக்கன்னு தானே சொல்கிறோம். குவாலிட்டியாக நடித்து இப்போது இதே விஜய் டிவியில் ஒரு சில நிகழ்ச்சி வந்தது, அது என்னது, இந்த இவங்கெல்லாம் நடித்தாங்களே, அவங்க பேர் என்ன, குக்கு வித் கோமாளி, அது மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல திறமையான ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஷோலாம் எடுத்துக்கலாம்.
அந்த ஷோ.
ஏன்னா அது வந்து குக்கு வித் கோமாளி ஒரு காமெடியாக போகக்கூடியது. அதே மாதிரி சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி ஆர்டிஸ்டிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் அவங்களோட ஈடுபாடுகள் எப்படி இருக்குது, கலாச்சாரம் எப்படி இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்குள்ள திறமைகளை வெளியில் கொண்டு வர்றது, அதன் மூலியமாக வந்து பெரிய திரைக்கு வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கரெக்டாக புகழேந்திலாம் வந்துட்டு அதுலேருந்து வந்தவர் தான், பாலாலாம் அதுலேருந்து வந்தவர் தான். ஸோ சிவகார்த்திகேயன் ஒரு காப்பேரராக இருந்தும் நடிகரானார். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நல்ல விஷயங்களை பண்ணி ப்ரொமோட் ஆகி வந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. கெட்ட விஷயங்களை பண்ணி தான் வரணும், நான் முத்தக்காட்சியில் டைரெக்டாக நடித்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தால் தான் வந்துட்டு எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறது முட்டாள்தனம்.